மருத்துவ பஞ்சபட்சி அப்படிங்கிறது மனிதர்கள் 5 விதமான பேர் இருக்காங்க பஞ்சபூதத்தினுடைய அடிப்படையில். அவங்களுடைய சுவாசம் சந்திரக்கலை சுவாசம், சூரியக்கலை சுவாசம், உலகத்தில் பகல் இரவு அப்படின்னு இருக்க மாதிரி நம்முடைய சுவாசம் சந்திரக்கலை சுவாசம், சூரியக்கலை சுவாசம் 12 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறுதலுக்கு உட்படுகிறது. அதில் ஒரு சிலருக்கு பகலில் சூரியக்கலை சுவாசம், இரவில் சந்திரக்கலை சுவாசம், ஒரு சிலருக்கு பகலில் சந்திரக்கலை சுவாசம், இரவில் சூரியக்கலை சுவாசம் என்று மாறி இருக்கிறது. அப்படி எந்தெந்த மனிதர்களுக்கு பகலில் சந்திரக்கலை சுவாசம், எந்தெந்த மனிதர்களுக்கு பகலில் சூரியக்கலை சுவாசம், அதை பொறுத்து அவங்களுடைய உடலின் வெப்பம் குளிர்ச்சி எப்படி மாறுபாடு அடைகிறது, அவர்களையெல்லாம் எப்படி இந்த தத்துவத்தில் உள்ள மனிதர்கள், இவர்கள் நீர் தத்துவ மனிதர்களா, நிலம் தத்துவ மனிதர்களா, காற்று தத்துவ மனிதர்களா, ஆகாய தத்துவ மனிதர்களா, நெருப்பு தத்துவ மனிதர்களா என்று அவர்களை எப்படி இனம் காண்பது, அவர்களுடைய சுவாசம் எப்படி இருக்கும், அவர்களுடைய மனம் செயல்படும் விதம் என்ன அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக சொல்லக்கூடிய பாடம்தான் பஞ்சபட்சி சாஸ்திரம். இது மருத்துவத்திற்கான பஞ்சபட்சி. ஜோதிட சாஸ்திரங்களில் தேய்பிறைக்கு ஒரு பட்சி, வளர்பிறைக்கு ஒரு பட்சி, நட்சத்திரப்படி என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பட்சி சாஸ்திரத்திற்கும் இதற்கும் முற்றிலும் வேறுபாடு இருக்கிறது. அது வேறு, இது வேறு, இரண்டையும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. மருத்துவத்திற்கான பஞ்சபட்சி என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுவது போலவே காரண உடலுக்கு ஒரு பட்சி, சூக்கும் உடலுக்கு ஒரு பட்சி என்று இரண்டு விதமாக பிரித்து இங்கும் சொல்லப்படுகிறது. சூக்கும் உடல் என்பது உயிரையும், காரண உடல் என்பது அந்த உயிர் தாங்கி வந்த கர்மாவையும் குறிக்கிறது. அப்படி இந்த உயிரை எந்த மூலத்தில் இருக்கிறது, எந்த மூலகத்தில் இருக்கிறது பஞ்சபூதத்தில் அப்படிங்கிறத அவங்களுடைய கண்களையும் கால் அமைப்பையும் பார்த்து எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். இதை பற்றிய விளக்கங்கள் உங்களுக்கு நேரடி வகுப்பில் நன்றாக விளக்கி கூறப்படும். இதன் மூலமாக எந்த உணவு எப்போது நீங்கள் சாப்பிட்டால் உங்கள் உடலுக்கு உபாதை செய்யாது அப்படிங்கிறத நீங்கள் 100% முழுமையாக உணர்ந்து விடலாம். எந்தெந்த மருந்துகளை எப்போது உட்கொள்ளக்கூடாது, எப்போது உட்கொண்டால் அது நன்கு உங்களுக்கு குணமளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை பற்றி விளக்கமாக நீங்கள் புரிந்து கொள்வதற்கு இந்த மருத்துவ பஞ்சபட்சி வகுப்பு உதவும். அதற்கான வகுப்புகளுக்கு நீங்கள் முன்பதிவு செய்து வகுப்பு நடக்கும்போது அனைவரும் கலந்து கொண்டு இதை தெரிந்து கொண்டால் ஆரோக்கியமான வாழ்விற்கும் இது மிகவும் முக்கியமானதாகும். மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும்.